ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி பண்ணுவோம். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 50 ml அளவுக்கு நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து எப்போவும் பிரியாணிக்கு வந்து இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இது நல்லா ஃப்ரை ஆன முன்னாடி இதோட 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இதுவே போதுமான காரம். நம்ம இதோட மிளகாய் பொடி வேறு சேர்ப்போம், சரியாக இருக்கும். ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வதங்கி வரும் பொழுதே நம்ம இதுக்கு 3 தக்காளியை நறுக்கி வச்சுக்கிட்டேன். பெரிய தக்காளி, நீங்கள் சின்னதாக இருந்தால் 4 கூட சேர்க்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் அது அரிசியோட அளவுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இதுக்கு வதங்குறதுக்கு தேவையான உப்பு மட்டும் நான் இப்போ போடுறேன். 1.5 டம்ளருக்கு 3 தக்காளி பெரிய தக்காளி தேவையான்னு சொல்லி கேட்டால் இப்படி போட்டு செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பட்டை பெரிய துண்டு 2, 3 பிரிஞ்சி இலை, ஒரு 3 அன்னாசி பூ எடுக்கிறேன். இதோட வந்து ஜாதிபத்திரி இருந்தால் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அது கிராம்பு ஒரு 6, அதே மாதிரி ஏலக்காய் ஒரு 6, இது மட்டும் கண்டிப்பாக சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதையெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ சைட் பை சைடு தக்காளி வதங்கினதும் ஒரு கைப்பிடி மல்லி நல்லா நிறையா சேர்த்துக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா, அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பொடி அரைச்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு 10 பல், ஒரு பெரிய துண்டு இஞ்சி தோல் சீவி அதையும் அதோடு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பொடியை இதோடு சேர்த்துக்கிட்டேன். இந்த பொடி சேர்த்தாதாங்க வாசமே. இப்போ 3 ஸ்பூன் தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். இதோட 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து தொக்கு மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி. நார்மலாக நம்ம ரைஸ் வைக்கும் போது எவ்வளோ தண்ணி ஊற்றுமோ அதே தண்ணி. இதே நீங்கள் ஜீரக சம்பாவோ பாஸ்மதியோ எடுத்தீங்கன்னா 1க்கு 2 கணக்கே போதும். நான் வந்து நார்மல் ரைஸ்னால் கூட சேர்க்குறேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இது கொதி வரட்டும். இப்போ கொதிச்சு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து ஒன்றோட ஒன்று கலந்து விட்டு இந்த குக்கரை மூடி போட்டு விசில் வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் ஜீரக சம்பா பாஸ்மதி ரைஸ்னால் விசில் வைக்க தேவையில்லை, சிம்மில் போட்டு 10 நிமிஷம் வேக விட்டால் போதுமானது. நான் நார்மல் ரைஸ்னால் இன்றைக்கி அப்படி செய்கிறேன். இப்போ அரிசி போட்டதுக்கு அப்புறமா முட்டை வேக வச்ச முட்டையை தோல் எடுத்துட்டு அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாக லைட்டாக கட் பண்ணி மேலால் போடுறேன். உள்ளே போட்டு பின்னாடி கிளறக்கூடாதுங்க. இது மேலால் முட்டையை போட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு வச்சிடணும், விசில் வச்சிடணும். நீங்கள் சப்போஸ் கிளறி விட்டீங்கன்னா முட்டை பூரா பிஞ்சு உள்ளே கலந்துரும். இதை நீங்கள் இப்படி வச்சு விசில் ஒன்று வந்த பின்னாடி சிம்மில் ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியாக வச்சாலே போதும். இப்போ நான் விசில் வந்த பின்னாடி சிம்மில் போட்டு ஆவி அடங்கினதும் எடுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பிரியாணின்னு சொல்லிட்டு. இதோடு நான் இன்னும் 2 விஷயம் சேர்க்க போகிறேன். அரை மூடி எலுமிச்சை ப்ளஸ் நெய். நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தால் ஆயில் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இல்லை நெய் சேர்க்கலைன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஆயில் கொஞ்சம் கூட விட்டுக்கோங்க. இப்போ நான் எலுமிச்சை சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சையும் புழிஞ்சு விட்டு அதோடு வந்து லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் நெய் சேர்த்து கலக்கும் போது அந்த சாதம் வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக கொடுக்கும், மணமும் நல்லாயிருக்கும். நெய் வந்து விடாமே சூப்பராகவும் இருக்கும். கடலெண்ணெய் மட்டும் சேர்த்து செஞ்சாலே பிரியாணி சூப்பராக இருக்கும். நான் இந்த கடைசியாக வந்து லைட்டாக தான் சேர்க்குறேன். அப்படி சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இப்போ இதை ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்த பின்னாடி பாருங்கள், இது வந்து நார்மல் பொன்னி ரைஸில் பண்ண பிரியாணி மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். கொடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்லுவாங்க, இது நார்மல் ரைஸில் பண்ண மாதிரியும் இல்லை, வெறும் முட்டை பிரியாணி மாதிரியும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. மட்டன் பிரியாணி சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் இருக்கும், உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மட்டும் மசாலா ரெடி பண்ணி செய்யுங்க. கலந்து விட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதை சர்வ் பண்ணுவோம். எப்போவுமே பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா தான் எல்லாம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் பிடிச்சது. இப்போ அந்த ரைத்தா தான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் ஆனியன் மட்டும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இதோட கிரேப்ஸ் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மாதுளை இருந்தால் மாதுளை சேர்த்துக்கோங்க, வெள்ளரி இருந்தால் வெள்ளரி சேர்த்துக்கோங்க, கேரட் இருந்தால் கேரட் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். இல்லை இது எல்லாமே கூட சேர்க்கலாம். ஈவன் பூசணி, வெள்ளை பூசணி சொல்லுவாங்களோ அதை கூட சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சாப்பிட பிரியம்னா நீங்கள் அப்படி சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக கொஞ்சம் எடுத்துக்கிறா அப்படின்னு நினச்சா. இல்லை எப்பவும் போல் நம்ம நார்மலாக ஆனியன் ரைத்தா ஆனியன் மட்டும் போட்டு ரெடி பண்ணாலும் சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பல பலன்னு சூப்பரான அட்டகாசமான ஒரு முட்டை பிரியாணி ரெடிங்க. இதை நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.